பரிசுத்த நோன்பு ரகசியமான ஓர் வழிபாடாகும். வேற ஏதாவது நாம் இபாதத் செஞ்சோம் என்று சொன்னால் அதை மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். ஆனால் நோன்பு நமக்கும் நம்முடைய இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுக்கும் மாத்திரம் அறிந்த ஒரு ரகசியமான வழிபாடுதான் பரிசுத்த நோன்பு. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பறவைகளை போன்ற சிறகுள்ள ஒரு கூட்டம் வரும். அந்த சிறகை வைத்து அவர்கள் பறக்குவார்கள். அப்பொழுது சுவனத்தை பாதுகாக்கும் மலக்கு அவர்களிடத்தில் கேட்பார், நீங்கள் யார்? உடனே அந்த கூட்டத்தார் சொல்லுவார்கள், நாங்கள் முஹம்மதியா சமூகத்தை சார்ந்தவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று அவர்கள் சொல்லுவார்கள். உடனே மலக்கு அவர்களிடம் கேட்பார், ஹல் ரஐத்துமுல் ஹிசாப், நீங்க ஹிசாபை சந்தித்தீர்களா, பார்த்தீர்களா, இறைவனுடைய கேள்வி கணக்கெல்லாம் முடித்தீர்களா என்று கேட்பார். உடனே அந்த கூட்டம் லா, இல்லை என்று சொல்லுவார்கள். ஹல் ரஐத்தும் சுராத், நீங்க சிராத் எனும் பாலத்தை கடந்து வந்தீர்களா, அந்த பாலத்தை பார்த்தீர்களா, சந்தித்தீர்களா என்று மலக் அவர்களிடம் கேட்பார். அதற்கும் அவர்கள் இல்லை என்று சொல்லுவார்கள். கேள்வி கணக்கும் கேட்கல, சிராத்து பாலத்தையும் கடந்து வரலையா? பிமா வஜத்தும் ஹாதிஹி தரஜா, இந்த உயர்ந்த தரஜா அந்தஸ்து கிடைக்க என்ன காரணம் என்று மலக் அவர்களிடம், சுவனத்தை காக்கும் மலக்கு அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், அபதுனல்லாஹ சிர்ரம் ஃபித்தாரி துன்யா, நாங்கள் பூமியில் அல்லாஹுவிற்கு ரகசியமாக நாங்கள் அவனை வழிபட்டோம். வாதுஹலனல் ஜன்னஹ் சிர்ரம் ஃபில் ஆஹிரா, எனவே மறுமையிலே அல்லாஹ் எங்களை ரகசியமாக சுவர்க்கத்திற்கு நுழையச் செய்தான். சுபஹானல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இறையோனை ரகசியமாக பூமியில் வழிபட்டதற்காக இறைவன் மறுமையிலே ஹிசாபில்லாமல் சிராத்து இல்லாமல் அவர்களை ரகசியமாக சுவர்க்கத்திற்கு நுழைத்தான் என்று சொன்னால், கண்ணியம் கொண்டோரே, நாமும் அதிகமாக இறைவனை ரகசியமான முறையிலே வழிபட்டு ஈருலக வெற்றி பெற்று அதிகமாக நோன்பு பிடித்து சுவனம் செல்ல வல்லோன் நாயகன் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.